நாம் வாழ்கிற இந்த பூமியே ஒரு பாதுகாப்பற்ற ஒரு இடமாக இருக்கிறது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துல என்ன நடக்கிறது என்பதை அறிகிறார்கள். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திலே இருக்கக்கூடிய செயல்களை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பங்கள் பெருகி இருக்கிறது. ஆனாலும் பாதுகாப்பாக உணர முடியாது என்பதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்பதை நடக்கிற சம்பவங்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இந்த உலகத்திலே தேவனுடைய கரத்தில் இருப்பது மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை பரிசுத்த வேதாகமம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார் என்பதை வேதம் சொல்கிறது. அன்றைக்கு பெரிய ஒரு அழிவு ஏற்பட போகிறது. அந்த நித்திய அழிவிலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாய் மனிதனாய் அவர் வந்தார். தன் ஜீவனை கல்வாரி சிலுவையிலே ஒப்புக் கொடுத்தார். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் வாழும் கடவுளாக இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்புகள் எல்லாம் தற்காலிகமான பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு நம்மை ஒரு நாள் அழித்துவிடும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்தால் நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம், இவைகள் எல்லாவற்றையும் அவர் பாதுகாக்கக்கூடியவராக இருக்கிறார்.